கம்போடியா தாய்லாந்து மோதலுக்கு காரணம் சொன்னால் ஆச்சரியப்படுவீர்கள். இரு நாட்டு எல்லையில் அமைந்திருக்கும் ஒரு சிவன் கோயில். 11ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் ராஜேந்திர சோழன் மேற்கொண்ட படையெடுப்புகளால் தென்கிழக்காசியாவில் இந்து சமயம் வேகமாக பரவியது. தாய்லாந்துக்கும் கம்போடியாவுக்கும் இடையிலான போர் அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான மறைமுக போராகும். ஆட்டை கடித்து மாட்டை கடித்து கடைசியில் மனுஷனையே கடிக்க வந்த கதையாய் இப்போது தமிழக BJP தலைவர்கள் மீதே கை வைக்க இஸ்லாமிய பயங்கரவாதிகள் துணிந்து விட்டனர்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. தென்கிழக்காசிய நாடுகளான கம்போடியாவுக்கும் தாய்லாந்துக்கும் இடையே மோதல் நடைபெற்று வருவது எல்லோருக்கும் தெரியும். கம்போடியா தாய்லாந்து மோதலுக்கு காரணம் சொன்னால் ஆச்சரியப்படுவீர்கள். இரு நாட்டு எல்லையில் அமைந்திருக்கும் ஒரு சிவன் கோயில். பண்டை காலத்தில் முதலாம் ராமா வம்சத்தை சார்ந்த மன்னரால் தோற்றுவிக்கப்பட்ட ரத்தினகோசின் பேரரசு தாய்லாந்தை ஆட்சி செய்தது. அதே போல இரண்டாம் ஜெயவர்மன் என்கிற மன்னரால் தோற்றுவிக்கப்பட்ட கெமர் பேரரசு கம்போடியாவை ஆட்சி செய்தது. ஹிந்து மதத்தை பின்பற்றிய இந்த இரண்டு பேரரசுகளும் தங்களது ஆட்சி காலத்தில் ஏராளமான இந்து கோயில்களை கட்டின. அவற்றில் ஒன்றுதான் பிரேவிகார் கோயில். இது ஒரு சிவன் ஆலயமாகும். இந்த கோயிலுக்கு இரு நாடுகளும் சொந்தம் கொண்டாடி வருகின்றன. இந்த பிரச்சனை இப்போது போராக வெடித்திருக்கிறது. 12ஆம் நூற்றாண்டில் கம்போடியாவை ஆட்சி செய்த இரண்டாம் சூரியவர்மன் காலத்தில் தாய்லாந்து எல்லைக்கு அருகே டாங்க்ரேக் என்கிற மலைமுகட்டில் பிரேவிகார் கோயில் கட்டப்பட்டது. அந்த கோயிலில் கிடைத்த கல்வெட்டு என்ன சொல்கிறது என்பதை பார்ப்போம். மாமன்னன் இரண்டாம் சூரியவர்மன் ஹிந்து புனித நூல்களை கற்பதிலும் சமய விழாக்களை கொண்டாடுவதிலும் ஆர்வம் காட்டினான். அவன் தனது ஆஸ்தான குருவான திவாகர பண்டிதர் எனும் அந்தணருக்கு வெண்கொற்ற குடை, தங்க கிண்ணம், தங்கத்தாலான நடராஜர் சிலை, யானைகள் ஆகியவற்றை பரிசளித்தார். கோயில் நிர்வாகத்தை திவாகர பண்டிதரே பார்த்து கொண்டார் என்று கல்வெட்டு கூறுகிறது. அந்த கோயிலின் மூன்றாவது கோபுரத்தில் அர்ஜுனனுடன் சிவபெருமான் சண்டையிடும் பிரம்மாண்டமான புடைப்பு சிற்பம் காணப்படுகிறது. கம்போடியாவில் பௌத்த எழுச்சி ஏற்பட்டு ஹிந்து சமயம் நலிவுற்ற போது இந்த கோயில் பௌத்தர்களின் பயன்பாட்டுக்கு வந்தது. அந்த கோயிலின் அமைவிடம் கம்போடியா தாய்லாந்து எல்லையில் சர்ச்சைக்குரிய இடத்தில் அமைந்திருக்கிறது. அந்த கோயிலுக்கு இரு நாடுகளும் சொந்தம் கொண்டாடி வருகின்றன.
இது சம்பந்தமாக சர்வதேச நீதிமன்றத்தில் இரு நாடுகளும் முறையிட்டன. 1962 ஜூன் 15ஆம் தேதி சர்வதேச நீதிமன்றம் அந்த சிவன் கோயில் கம்போடியாவுக்கே சொந்தம் என தீர்ப்பளித்தது. 2008 ஜூலை 7ஆம் தேதி பிரேவிகார் கோயிலை உலக பாரம்பரிய நினைவு சின்ன பட்டியலில் யுனெஸ்கோ சேர்த்தது. சிவாலயத்தை உலக பாரம்பரிய சின்னமாக யுனெஸ்கோ பட்டியலிட்டதற்கு தாய்லாந்து கடும் எதிர்ப்பு தெரிவித்தது. அது முதல் மீண்டும் இரு நாடுகளுக்கிடையே மோதல் தொடங்கியது. கம்போடியா உள்பட தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் ஹிந்து சமயம் பரவியதில் தமிழகத்தின் முதலாம் ராஜேந்திர சோழனுக்கு பெரும் பங்குண்டு என்பதை நாம் சொல்லியாக வேண்டும். கிபி 1028ஆம் ஆண்டு ராஜேந்திர சோழனின் வலிமை மிக்க கடற்படை தென்கிழக்காசியாவை வென்றது. தாய்லாந்தின் தெற்கு எல்லையில் உள்ள மலேசியாவின் கெடா என்று இன்று அழைக்கப்படும் கடாரத்தை வென்றான். அதனால் கடாரங்கொண்டான் என்ற பெயரை பெற்றான் ராஜேந்திர சோழன். 11ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் ராஜேந்திர சோழன் மேற்கொண்ட படையெடுப்புகளால் தென்கிழக்காசியாவில் ஹிந்து சமயம் வேகமாக பரவியது. அதன் தொடர்ச்சியாகவே இரண்டாம் சூரியவர்மனின் இந்து சமய சேவையை நாம் பார்க்க வேண்டும். கம்போடியாவில் உள்ள உலக புகழ்பெற்ற பிரம்மாண்டமான அங்கோர்வாட் விஷ்ணு ஆலயமும் இரண்டாம் சூரியவர்மனால் கட்டப்பட்டதுதான். சரி, இப்போது கம்போடியா தாய்லாந்து மோதலுக்கு வருவோம். தென்கிழக்கு ஆசிய நாடுகளான தாய்லாந்தும் கம்போடியாவும் 817 கிலோமீட்டர் தொலைவு எல்லையை பகிர்ந்து கொள்ளுகின்றன. தற்போது நடந்து வரும் போரில் இரு தரப்பிலும் இதுவரை 33 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். கடந்த 24ஆம் தேதி தா முயன் தாம் கோயில் வளாகத்தில் கம்போடிய ராணுவத்தின் ட்ரோன்கள் பறந்ததாகவும் கம்போடிய ராணுவ வீரர்கள் கோயிலை நோக்கி முன்னேறியதாகவும் கூறப்படுகிறது. இதன் காரணமாக தாய்லாந்து கம்போடிய வீரர்களுக்கு இடையே கடும் மோதல் ஏற்பட்டது. இந்த இருதரப்பு ராணுவத்தினரும் மிக கடுமையான பீரங்கி தாக்குதலில் ஈடுபட்டனர். கடந்த 25ஆம் தேதி தாய்லாந்து கம்போடியா எல்லையின் 12க்கு மேற்பட்ட இடங்களில் மோதல் வெடித்தது. கம்போடியாவின் 7 இடங்களை குறிவைத்து தாய்லாந்து போர் விமானங்கள் குண்டுமாரி பொழிந்தன. இதில் ஏராளமானவர்கள் காயமடைந்தனர். மூன்றாவது நாளாகவும் இரு நாடுகளுக்கு இடையே மீண்டும் போர் நடைபெற்றது. கடந்த 3 நாள் போரில் தாய்லாந்தின் 6 ராணுவ வீரர்கள், 14 பொதுமக்கள் என 20 பேர் உயிரிழந்துள்ளனர். கம்போடியா தரப்பில் 5 ராணுவ வீரர்கள், 8 பொதுமக்கள் என 13 பேர் உயிரிழந்துள்ளனர். மொத்தமாக இதுவரை 33 பேர் இறந்துள்ளனர். இரு தரப்பிலும் நூற்றுக்கணக்கானவர்கள் காயமடைந்துள்ளனர். எல்லை பகுதிகளில் வசித்த லட்சக்கணக்கான மக்கள் இடம்பெயர்ந்துள்ளனர். போர் தொடர்பாக ஐநா பாதுகாப்பு கவுன்சில் அவசர கூட்டம் நியூயார்க்கில் நேற்று முன்தினம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் தாய்லாந்து கம்போடியா இடையே ஒருமித்த கருத்து எட்டப்படவில்லை. மலேசியாவின் சமரசத்தின் பேரில் கடந்த வெள்ளிக்கிழமை சண்டை நிறுத்தம் அமல் செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டது.
ஆனால் தாய்லாந்து சண்டை நிறுத்தத்தை மீறி போரில் ஈடுபடுவதாக கம்போடியா குற்றம் சாட்டி வருகிறது. இது தொடர்பாக சர்வதேச பாதுகாப்பு நிபுணர்கள் சில முக்கியமான தகவல்களை பகிர்ந்து கொள்ளுகின்றனர். அவர்கள் என்ன கூறுகின்றனர் என்பதை பார்ப்போம். அமெரிக்க ஆதரவு தாய்லாந்துக்கும் சீன ஆதரவு நாடான கம்போடியாவுக்கும் இடையே போர் மூண்டிருக்கிறது. ராணுவ பலத்தை ஒப்பிடும்போது தாய்லாந்து மிகவும் வலுவான நிலையில் இருக்கிறது. அமெரிக்காவின் F-16 போர் விமானங்கள் உட்பட அதிநவீன ஆயுதங்கள் அந்த நாட்டிடம் உள்ளன. ஆனால் கம்போடியாவிடம் போர் விமானங்களே கிடையாது. சீன தயாரிப்பு ட்ரோன்கள் மற்றும் சீன ரஷ்ய தயாரிப்பு பீரங்கிகள் மட்டுமே கம்போடியாவிடம் உள்ளன. கம்போடியாவின் சிகனுவோக் வில்லே பகுதியில் உள்ள கடற்படை தளத்தை சீன ராணுவம் புதுப்பித்து கொடுத்திருக்கிறது. அங்கு சீன போர்க்கப்பல்கள் நிறுத்தப்பட்டுள்ளன. மேலும் கம்போடியாவின் அங்கோர் சர்வதேச விமான நிலையம், தலைநகர் நாம்பெண்ணில் உள்ள சர்வதேச விமான நிலையத்தை சீன நிறுவனங்கள் புதுப்பித்துக் கொடுத்துள்ளன. இந்த விமான நிலையங்களை சீன ராணுவம் தன்னுடைய பயன்பாட்டுக்கு பயன்படுத்தி வருவதாக கூறப்படுகிறது. சுருக்கமாக சொல்லுவதென்றால் தாய்லாந்துக்கும் கம்போடியாவுக்கும் இடையிலான போர் அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான மறைமுக போராகும் என்று சர்வதேச பாதுகாப்பு நிபுணர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். சோ இப்போ இவங்க ரெண்டு பேருக்கு இடையில இருக்கக்கூடிய சண்டை ஆசியாவுக்குள் வந்தாச்சு. ஒரு டயத்துல அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில் ஒரு கெடுபிடி யுத்தம், அதாவது கோல்டு வார் நடந்து கொண்டே இருந்தது. இப்போது அந்த காலம் முடிந்து விட்டது அப்படின்னு நினைக்கிறப்போ அமெரிக்காவுக்கும் சீனாவுக்குமான ஒரு கெடுபிடி போர் சூழ்நிலை இப்போது தோன்றியிருக்கிறது. இது அதை காட்டிலும் முன்னை காட்டிலும் ரொம்ப ஆபத்தான ஒரு சிச்சுவேஷன் ஆகும். இனி உலகத்துல எந்த இடத்துல வந்தாலும் இந்த இரண்டு வல்லரசுகளும் மோதிக்கொள்ளும். அதனால் சம்பந்தப்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய நாடுகள் அவதிப்படும். இப்போ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை உருவாக்கி இருக்கிறது. இதில் ஆச்சரியம் என்னவெனில், ஒரு ஹிந்து கோயிலுக்காக இரண்டு பௌத்த நாடுகள் அடித்துக் கொள்வதுதான்.
தமிழக BJP தலைவர்களை பயங்கரவாதிகள் குறிவைத்திருப்பதாக தகவல் கிடைத்துள்ளதே.
அண்மையில் இஸ்லாமிய பயங்கரவாதியான அபுபக்கர் சித்திக் என்பவர் கைது செய்யப்பட்டார். அவரிடமிருந்து ஒரு லேப்டாப் பறிமுதல் செய்யப்பட்டது. அதில் BJP நிர்வாகிகளுடைய புகைப்படங்கள், அதாவது தமிழக BJP நிர்வாகிகளுடைய புகைப்படங்கள் மற்றும் அவர்களின் விவரங்கள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. அவர்களை தீர்த்து கட்ட சதித்திட்டம் தீட்டப்பட்டதும் அம்பலமாகி இருக்கிறது. தமிழகத்தின் பல்வேறு பயங்கரவாத செயல்களுக்கு மூளையாக செயல்பட்ட அபுபக்கர் சித்திக்கை 30 ஆண்டுகளுக்கு பிறகு ஆந்திர மாநிலம் அன்னமயம் மாவட்டம் கடப்பா அருகே உள்ள ராயச்சோட்டில் கடந்த 1ஆம் தேதி தமிழக பயங்கரவாத தடுப்பு பிரிவு போலீசார் கைது செய்தனர். அவரிடமிருந்து லேப்டாப் உள்பட ஏராளமான மின்னணு சாதனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன.
மேலும் அவரது வீட்டில் சோதனை நடத்திய போது வெடிப்பொருட்களும் பறிமுதல் செய்யப்பட்டன. இதையடுத்து அவர் சென்னை அழைத்து வரப்பட்டு எழும்பூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு புழல் சிறையில் அடைக்கப்பட்டார். சென்னை பழைய காவல் ஆணையர் அலுவலகம் உள்பட 5 இடங்களில் குண்டு வைத்தது என ஒன்றோடு ஒன்று தொடர்புடைய 7 வழக்குகளில் அபுபக்கர் சித்திக் சம்பந்தப்பட்டிருந்தார். இது தொடர்பாக அவரிடம் 6 நாட்கள் போலீஸ் காவலில் விசாரணை நடத்தி முடிக்கப்பட்டது. கடந்த 2012ஆம் ஆண்டு பிஜேபியுடைய மாநில மருத்துவர் அணி செயலாளராக இருந்த அரவிந்த் ரெட்டி படுகொலை வழக்கில் அபுபக்கர் சித்திக் தொடர்பு இருந்தது தெரிய வந்தது. அது தொடர்பாக தற்போது 5 நாட்கள் போலீஸ் மீண்டும் காவலில் எடுத்து அபுபக்கர் சித்திக்கிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர். விசாரணையில் ஒரு பகுதியாக ஆந்திரத்தில் அவர் வசித்த வீட்டுக்கு அழைத்து சென்று அவரிடம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. அப்போது சில முக்கிய தகவல்கள் போலீசாருக்கு கிடைத்தன. பிஜேபியுடைய மூத்த தலைவர் அத்வானி ரத யாத்திரை நடந்த போது மதுரை திருமங்கலம் ஆலம்பட்டி பாலத்தின் கீழே பைப்பு வெடிகுண்டு வைத்தது, நாகை மாவட்ட இந்து முன்னணி தலைவரின் மனைவியை வெடிகுண்டு பார்சல் அனுப்பி கொலை செய்தது, பிஜேபி முன்னாள் எம்எல்ஏ ஜெகவீர பாண்டியன் வீட்டுக்கு வெடிகுண்டு பார்சல் அனுப்பியது என மேலும் சில வழக்குகளிலும் அபுபக்கர் சித்திக்கு தொடர்பு இருப்பது தெரிய வந்தது. அது தொடர்பாகவும் அவரிடம் விசாரணை நடத்தப்பட்டது. இந்நிலையில் அபுபக்கர் சித்திக்கின் லேப்டாப்பை கைப்பற்றி போலீசார் ஆய்வு செய்தனர். அதில் பல திடுக்கிடும் தகவல்கள் தெரிய வந்தன. தற்போதைய தமிழக பிஜேபியின் முக்கிய நிர்வாகிகள், தலைவர்கள் என தமிழக பிஜேபியை சார்ந்த 4 தலைவர்களின் புகைப்படங்களுடன் அவர்களை பற்றிய விவரங்கள், தகவல்கள் அந்த லேப்டாப்பில் இருந்துள்ளன. மேலும் சிலரது புகைப்படங்களும் இருந்துள்ளன. இவை பற்றியும் அபுபக்கர் சித்திக்கிடம் போலீசார் விசாரித்து வருகின்றனர். தற்போது அபுபக்கர் சித்திக் கைது செய்யப்பட்டிருப்பதன் மூலம் பெரும் அசம்பாவிதங்கள் நடைபெறாமல் தடுக்கப்பட்டுள்ளது என போலீசார் தெரிவித்தனர். இன்று, அதாவது 28ஆம் தேதி விசாரணை முடிவுற உள்ள நிலையில் அபுபக்கர் சித்திக் மீண்டும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு நீதிமன்ற காவலில் புழல் சிறையில் அடைக்கப்பட உள்ளார். தேவைப்பட்டால் அவரிடம் மீண்டும் விசாரணை நடத்தப்படும் என்று போலீஸ் அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆட்டை கடித்து மாட்டை கடித்து கடைசியில் மனுஷனையே கடிக்க வந்த கதையாய் இப்போது தமிழக பிஜேபி தலைவர்கள் மீதே கை வைக்க இஸ்லாமிய பயங்கரவாதிகள் துணிந்து விட்டனர். இதற்கு மேலும் பயங்கரவாதத்தை விட்டு வைக்க கூடாது. 2026 மார்ச்சுக்குள் மாவோயிச பயங்கரவாதிகளை ஒழித்து கட்டுவது என தேதி குறித்து செயல்படுவது போல இஸ்லாமிய பயங்கரவாதிகளை ஒழித்து கட்டவும் தேதி குறித்து போர்க்கால அடிப்படையில் செயல்பட வேண்டும். அதற்கான காலம் வந்துவிட்டது. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.